அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிநேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி மிக விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கு. இந்த மகா சிவராத்திரியான இன்றைய தினத்துல மீனராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, சிவபெருமானை அருளை பெற நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மகா சிவராத்திரி என்பது ஒவ்வொரு ஆண்டும் சிவபெருமானை கௌரவிக்கும் வகையில் கொண்டாடப்படும் ஒரு இந்து பண்டிகையாகும். இந்த நாள் சிவனின் திருமண நாளை குறிக்கிறது. குளிர்காலத்தின் இறுதியில் அல்லது கோடை காலம் வருவதற்கு சற்று முன்பு இந்த நாள் வருகிறது. இந்துக்களுக்கு இது ஒரு பெரிய பண்டிகையாகும். இது ஒருவரின் வாழ்க்கையில் இருளையையும் அறியாமையையும் போக்க பிரார்த்தனை செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த மங்களகரமான நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்படுகிறது. மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானை கௌரவிக்கும் ஒரு இந்து பண்டிகையாகும். இது சிவனின் இரவு என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் இது பெரும்பாலான இந்திய மாநிலங்களில் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா பல்குன் மாதத்தில் அமாவாசையின் பதினான்காம் தேதி இரவு வருகிறது. இது ஆங்கில நாட்காட்டியின்படி மார்ச் மற்றும் பிப்ரவரி மாதங்களுடன் ஒத்துப்போகிறது. பக்தர்கள் இரவும் பகலும் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுகிறார்கள். மகா சிவராத்திரி என்பது ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்ட ஒரு இந்து பண்டிகையாகும். இது உண்ணாவிரதம் மற்றும் தியானம் மூலம் இருள் மற்றும் வாழ்க்கையின் தடைகளை வென்றதை குறிக்கிறது. இந்த மங்களகரமான சந்தர்ப்பம் சிவபெருமான் மற்றும் சக்தி தேவியின் தெய்வீக சக்திகளின் சங்கமத்தை குறிக்குதுங்க. இந்த நாளில் பிரபஞ்சத்தின் ஆன்மீக சக்திகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்று நம்பப்படுகிறது. மகா சிவராத்திரி அனுசரிப்பு என்பது உண்ணாவிரதம், சிவபெருமானை பற்றிய தியானம், சுய பரிசோதனை, சமூக நல்லொழுக்கத்தை ஊக்குவிக்குது மற்றும் சிவன் கோவிலில் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. பகல் நேரங்களில் கொண்டாடப்படும் பெரும்பாலான இந்து பண்டிகைகளைப் போலல்லாமல் சிவராத்திரி இரவில் கொண்டாடப்படும் ஒரு தனித்துவமான பண்டிகையாகும். மகா சிவராத்திரியுடன் தொடர்புடைய பல புராண கதைகள் உள்ளன. மேலும் அதன் முக்கியத்துவம் லிங்க புராணம் உள்ளிட்ட பல்வேறு புராணங்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. இந்த நூல்கள் மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தை, சிவபெருமானுக்கு அவரது குறியிட்ட பிரதிநிதித்துவமான லிங்கத்திற்கும் மரியாதை செலுத்துவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துது. ஒரு புராணத்தின்படி இந்த இரவில்தான் சிவன் தாண்டவ நடனத்தை நிகழ்த்தினார். இது படைப்பு மற்றும் அழிவின் சக்தி வாய்ந்த மற்றும் தெய்வீக வழிபாடாகும். பக்தர்கள் சிவதூதுகளை பாடுகிறார்கள், வேதங்களை ஓதுகிறார்கள். எல்லாம் வல்லவர்கள் நிகழ்த்தும் பிரபஞ்ச நடனத்தில் அடையாளமாக பங்கேற்கிறார்கள் மற்றும் அவரது சர்வ வியாபத்துவத்தை கொண்டாடுகிறார்கள். மற்றொரு புராண கதை இந்த நாளில் நடந்ததாக கூறப்படும் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமணத்துடன் தொடர்புடையது.
இந்த அம்சம் திருமணமான தம்பதிகள் மற்றும் நல்ல கணவரை தேடும் திருமணமாகாத பெண்களுக்கு இந்த விழாவை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஆக்குகிறது. மகா சிவராத்திரி பூஜை சடங்குகள். மகா சிவராத்திரி பூஜை அதிகாலையில் தொடங்குகிறது. பக்தர்கள் சூரிய உதயத்திற்கு முன் குளித்து புதிய ஆடைகளை அணிந்து சிவன் கோவிலுக்கு செல்கிறார்கள். இந்த நாள் பெண்களுக்கு விதிவிலக்கான முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர்கள் பாரம்பரிய மகா சிவராத்திரி பூஜையில் தண்ணீர், பால், வில்வ இலைகள் மற்றும் பழம், பூக்கள் போன்றவற்றை குச்சிகளுடன் தூப தீபங்களுடன் சேர்த்து வழிபடுகிறார்கள். அவர்கள் சிவலிங்கத்தை சுற்றி மூன்று அல்லது ஏழு கன்றுகள் சுற்றி வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து பால் ஊற்றி இலைகள், பழங்கள் மற்றும் பூக்கள் ஆகியவற்றை அர்ப்பணிக்கிறார்கள். இவை அனைத்தும் தூப தீபங்களால் வழிபடப்படுகின்றன. மகா சிவராத்திரி பூஜை குறிப்பிடத்தக்க கூறுகளை உள்ளடக்கியது. ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான பொருளை குறிக்கின்றது. சிவலிங்கத்தை தண்ணீர் மற்றும் பாலால் அபிஷேகம் செய்வது மட்டுமில்லாமல் வில்வ இலைகளை காணிக்கையாக வைப்பது ஆன்மாவை சுத்திகரிப்பதை குறிக்கிறது. குளித்து அது அபிஷேகத்திற்கு பிறகு குங்கும அபிஷேகமும் நல்லொழுக்கத்தை குறிக்கிறது. வழிபாட்டின் போது பழங்களை வழங்குவது ஆன்மாக்கள் நிறைவேற்று ஆசைகள் நிறைவேற்றுவதையும் நீண்ட ஆயுளையும் குறிக்கிறது. ஊதுபத்திகளை எரிப்பது செல்வத்தின் அடையாளமாகும். வெற்றிலை என்பது உலக ஆசைகளிலிருந்து பெறப்பட்ட மன நிறைவை குறிக்கிறது. விளக்குகளை ஏற்றுவது ஞானத்தையும் அறிவையும் அடைவதை குறிக்கிறது. இந்த விழாவின் மைய கூறுகளில் ஒன்று சிவன் கோவிலில் இரவு முழுவதும் நடைபெறும் விழிப்புணர்வாகும். இது பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு வழிபாடாக அமைகிறது. இதன் விளைவாக மகா சிவராத்திரி இரவில் கோவில்களில் ஓம் நமச்சிவாயா என்ற கோஷங்களால் எதிரொலிக்கின்றன. அதே நேரத்தில் ஆண்களும் பெண்களும் சிவபெருமானை கௌரவிக்கும் வகையில் பக்தி பாடல்களை பாடுகிறார்கள். இந்த மகா சிவராத்திரி விரதத்தின் பின்னணியில் உள்ள புராண கதை மகா சிவராத்திரி புராணங்களால் நிறைந்துள்ளது. அவற்றின் மிகவும் பிரபலமானது சிவபெருமானை தனது கணவராக பெற பார்வதி தேவி மேற்கொண்ட கடுமையான தவத்தின் கதை. புராண கணக்குகளின்படி அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு காரணமாக பால்குண மாதத்தின் இருண்ட பதினைந்து நாட்களில் பதினான்காம் நாளில் சிவனும் பார்வதி தேவியும் திருமணத்தில் இணைந்தனர். மகா சிவராத்திரிக்கு கூறப்படும் மகத்தான முக்கியத்துவம் மற்றும் மங்களகரமான தன்மைக்கு இதுவே அடிப்படை காரணம். அது மட்டுமில்லாமல் கருட புராணம் இந்த நாளில் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் ஒரு வித்தியாசமான கதையை வழங்குகிறது. இந்த புராணத்தின்படி ஒரு வேட்டைக்காரன் தனது விசுவாசமான நாயுடன் வேட்டையாடுவதற்காக காட்டிற்குள் சென்றான். ஆனால் வெறுங்கையுடன் திரும்பினான். களைப்பும் பசியும் அடைந்த அவன் ஒரு குளத்தின் அருகே ஓய்வெடுத்தான். அங்கு ஒரு வில்வ மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கத்தை கண்டான். ஓய்வு தேடி அவன் மரத்திலிருந்து சில இலைகளை பறித்தான். தற்செயலாக அவற்றில் சில சிவலிங்கத்தின் மீது விழுந்தன.
அவன் கால்களை சுத்தம் செய்ய குளத்திலிருந்து தண்ணீரை தெளித்தான். கவனக்குறைவாக சிலவற்றை சிவலிங்கத்தின் மீதும் தெளித்தான். இந்த செயல்களை செய்து கொண்டிருக்கும் போது அவரது அம்புகளில் ஒன்று அவரது பிடியிலிருந்து நழுவி சிவலிங்கத்தின் முன்பு வணங்க தூண்டியது. தற்செயலாக அவர் சிவராத்திரி நாளில் முழு சிவபூஜை செயல்முறையையும் முடித்திருந்தார். அவரது முறை மறைவுக்கு பிறகு யமனின் தூதர்கள் அவரது ஆன்மாவை கைப்பற்ற வந்தபோது சிவனின் பரிவாரங்களிலிருந்து தேவர்களும் அவரை பாதுகாக்க வந்தனர். இந்த மங்களகரமான நிகழ்வு வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் பிராந்தியங்களில் வெவ்வேறு வழிகளில் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் அண்ணாமலை கோவிலில் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. சிவபெருமான் பக்தர்கள் மலையின் உச்சியில் அமைந்துள்ள சிவன் கோவிலில் இச்சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் வெறும் காலில் கிரிவலம் அல்லது கிரி பிரதட்சணையில் பங்கேற்கின்றனர். அதேபோல் அதிகாலையில் பக்தர்கள் கங்கை அல்லது புனிதமாக கருதப்படும் வேறு எந்த நீர்நிலைகளிலும் நீராடுகிறார்கள். இதனால் சூரியன், சிவன் மற்றும் விஷ்ணு ஆகிய கடவுள்களை வழிபடுவதற்கான பலன்கள் கிடைக்கின்றன. சிவபுராணத்தின்படி மகா சிவராத்திரி வழிபாடு பின்வரும் ஆறு விஷயங்களை உள்ளடக்கியிருக்கும். வில்வ இலைகள் ஆன்மாவின் சுத்திகரிப்பை குறிக்கிறது. அதேபோல் உணவுப் பொருட்கள் நீண்ட ஆயுளையும் ஆசைகள் நிறைவேறவும் சிவபெருமானுக்கு அரிசி மற்றும் பழங்கள் படைக்கப்படுகின்றன. தூப தீபங்கள் செல்வத்தை பெற கடவுளுக்கு முன்பாக தூப தீபங்கள் எரிக்கப்படுகின்றன. வெற்றிலை திருப்தியை கொடுக்கிறது. இந்த காலகட்டங்களில் சிவபெருமானை வழிபட முக்கிய திருத்தலங்கள் என்ன என்று பார்க்கும்போது காசி விஸ்வநாதர் கோவில், சோம்நாத் கோவில், கேதார்நாத் கோவில், மகாகாலேஸ்வர் கோவில், அமர்நாத் குகை, பசுபதிநாத் கோவில், லிங்கேஸ்வர் கோவில், தாரகேஸ்வர் கோவில், பிரகதீஸ்வரர் கோவில், ஸ்ரீ காளஹஸ்தி கோவில் ஆகிய திருத்தலங்களுக்கு சென்று வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.